வணக்கம்ப்பா. பொதுவாகவேவும் வாய்வு அதிகரித்தாலே வாத வலிகள் வந்துடும். அந்த முட்டு முட்டுக்கு போய் அந்த வாயு தங்கிக்கிட்டு வாத வலிகள், முட்டிக்கால் வலி, முட்டிக்கை வலி வலி இந்த விரலுகளெல்லாம் வலி, இந்த மாதிரி வரும். அதுக்கு வந்து நம்ம உடம்புல வாயு சேராமல் பார்க்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, சுக்கு, ஓமம், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நாளையும் ஒரே அளவு எடுத்துக்கிறணும். எடுத்து லேசாக கூட வறுத்துக்கலாம். சுக்கெல்லாம் தோலை சரி சீவி விட்டுட்டு லேசாக தட்டிட்டு அப்புறம் வறுங்க. வறுத்துட்டு மிக்சியில் நல்லா பொடியாக போட்டு சலிச்சு வச்சுக்கோங்க. அது கூட பனங்கற்கண்டு உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சர்க்கரை இருக்கவங்க போட வேணாம், சர்க்கரை இல்லாதவங்க, சர்க்கரை நோய் இல்லாதவங்க போட்டுக்கலாம். போட்டு அதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு முக்கால் டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலந்து நல்லா சுட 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 குடிச்சிட்ருக்கு. சாப்பிட்டோன்னா நம்ம தண்ணி குடிப்போம் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ இல்லை ஒவ்வொருத்தர் ஒரு சிலர் கால் மணி நேரம் கழிச்சு கூட குடிப்பாங்க. அப்படி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வாயுவே உடம்புல தங்காது, இந்த வாதம்ங்கிற பிரச்சனையும் வராது.